ஹலோ வணக்கம், நான் தான் என் பேர் Skkabil. நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ராமேஸ்வரம் ட்ரிப் ஒரு வழியாக கம்ப்ளீட் ஆகி முடிய போகுது. சாமினா கும்பிட்டு போட்டிங்னா போயிட்டு முடிச்சு வந்தாச்சு. அந்த வீடியோனா பார்க்கணும்னு நினச்சாங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனையும் கொடுக்குறேன். இந்த தெரியுது பார்த்தீங்கன்னா உள்ள அது ஒரு கோயில். அந்த கோயிலுக்குள்ளே போனோம்னா தனியாக அமௌண்ட் பே பண்ணணுமா. சரி நாங்கள் வேணாம்னு சொல்லிட்டு தனுஷ்கோடி அரிச்சல் முனையை பார்ப்போம்னு சொல்லிட்டு போயாச்சு. இவங்க ஒரு காம்போவாக கொடுக்குறாங்க, ரெண்டு பேக் வச்சுருக்காங்க. கோயில் இந்த மாதிரி போகணும், அப்துல் கலாம் மெமோரியல், அப்துல் கலாம் ஹவுஸ் இந்த மாதிரி போனோம்னா அறுபது தனி காம்போவில் இருக்குது, அறுபது ஆயிரரூவா. இந்த மாதிரி அரிச்சல் முனை தனுஷ்கோடி இந்த மாதிரி போனோம்னா அறுபது ஆயிரரூவா. ரெண்டு பேக் இருக்குது. உங்களுக்கு எந்த பேக் வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க. ஆட்டோக்காரங்க எந்த ஆட்டோ எடுத்தாலுமே ஆயிரரூவா தான் கேட்குறாங்க. உங்கள் டைமிங்குள்ளே போயிட்டு வந்தோம்னா ஆட்டோ எடுத்து செலக்ட் பண்ணி போயிட்டு வந்துருங்க. நாங்கள் தனுஷ்கோடி போகிற வழியை பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியான குடிசைகள்லாம் இருந்துச்சு. அங்கெல்லாம் மக்கள்லாம் நிறைய பேர் மீன் கடைனா போட்டு சமைச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ஃபுல்லாமே மீன் வியாபாரம் தானே. நாங்கள் போன சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த போட்டிங்னா உள்ளே போகிறது கிடையாது, சின்ன சின்ன போட்டிங் தான் போய்கிட்டு இருக்கான். அரை வச்சுலாம் மீன் தான் போட்டுக்கிட்டாங்க. ரேட் எல்லாமே தாறுமாறாக இருந்துச்சு. ஒரு கடை சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் அப்படியே வந்த கடை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயிலில் நிப்பாட்டிட்டாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியோட ரயில்வே ஸ்டேஷனாங்க. அப்படியே ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தபோது கடலில் தண்ணி வந்து அழித்து மொத்தமாக ரயில்வே ஸ்டேஷனே க்ளோஸ் ஆகிடுச்சான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சின்ன சின்ன கடைகள்லாம் இருந்துச்சு. முத்து பவளம் இந்த மாதிரி சங்கு எல்லாமே வச்சு சின்ன சின்ன கடைகள் இருந்துச்சு. எல்லாமே பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரேட் வைஸ் எல்லாமே ஜாஸ்தி தான். அது மட்டும் இல்லாமல் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்யூவாக இருந்துச்சு. போனீங்கன்னா வாங்கி பாருங்கள், நல்லாயிருக்கும். டூரிஸ்ட் பிளேஸ்னால இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கான்னு தெரியல. ஆனால் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க ஒரு ஒரு பொருளும். அப்படியே நாங்களும் பக்கத்தில் இருக்க கோயில் போனோம். கோயில் போகிறதுக்கு முன்னாடி இது என்னன்னு கேட்கும்போது சொன்னாங்க, இதுதான் பழைய ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தது தனுஷ்கோடி இருக்கும்போது, ராமேஸ்வரத்தில் ரயில்வே ஸ்டேஷனே கிடையாதுன்னு சொன்னாங்க. அப்படியே ஒரு கோயிலுக்குள்ளே போனால் கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராமர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் லிங்க பிரச்சனை பண்ணி சாமி கும்பிட்டான்னு சொல்லி ராமரோட பாலம்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. இது எல்லா பேரும் வந்து தொட்டு கும்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதான் ராமரோட பாலமான்னு தெரியலை. ஸோ தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அப்படியே ஆட்டோ ஆட்டோ ஏறி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா பஸ்னால் போயிட்டு இருந்துச்சு. பஸ்ஸுக்கு வந்து டைமிங்கிறானா டைமிங் மிஸ் பண்ணியாச்சுன்னா பஸ்ஸை மிஸ் பண்ணிடுவோமா. ஸோ அதுக்காண்டி நீங்கள் ஆட்டோ ப்ரிஃபர் பண்ணிடுங்க. ஆயிரரூவா இருந்தாலுமே ஃபேமிலியோடு போகிறீங்க அப்படின்னா ஓகே தான், போயிட்டு வரலாம். அப்படியே வந்தீங்கன்னா சீக்கிரமாக போகிறதுக்கு ப்ரிஃபர் பண்ணுங்கள். ஏன்னா லேட்டாக போயிட்டீங்கன்னா க்ரௌடு அதிகமாகிடும், உங்களால் உள்ளே போகிறதுக்கே லேட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா போட் இருக்குது பார்த்தீங்கன்னா இது கவர்மெண்ட்டோட போலீஸ் வண்டியாக, நம்ம ஊர் போலீஸ் வண்டி மாதிரி ஒரு போலீஸ் போட்டு. இது ஏற்கனவே ரோந்து பறை சுற்றிக்கிட்டே இருக்கும். அஞ்சு மணிக்கு மேலே யாருமே உள்ளே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் வெளியே அனுப்பிடுவாங்களாம். ஏன்னா பக்கத்தில் தான் ஸ்ரீலங்கா இருக்குது. ஸ்ரீலங்காலேருந்து யாராச்சும் உள்ளே வந்துடுவாங்கன்றக்காண்டி ரோந்து பறையில் வந்து ரோண்டிங் சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் அஞ்சு மணிக்குள்ளே போகிற மாதிரி போய் பார்த்துட்டு வந்துடுங்க. தனுஷ்கோடி ரா அரிச்சல் முனைனா அதுக்கு மேலே போனீங்கன்னா அலோடு கிடையாதான். உள்ளே இருக்கவங்க எல்லா பேரும் வெளியே வந்துக்கிட்டே இருப்பாங்க. க்ரௌடு அதிகமாக இருக்கனால நீங்கள் போகிறதுக்கே லேட் ஆயிரும். ஒரு வழியாக ஃபைனலாக தனுஷ்கோடி ரீச் ஆயாச்சுங்க. அப்படியே தமிழ்நாட்டோட கடைசி எண்டு பாயிண்ட்டு. இதை தாண்டி போனோம்னா ஸ்ரீலங்கா ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் ஸ்ரீலங்கா வந்துருமா. ஸோ அடுத்தடுத்து நம்ம வீடியோ நிறையா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து நம்ம வீடியோ பார்க்கணும்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃபைனலி அரிச்சல் முனை ரீச் ஆயாச்சு. இதான் தனுஷ்கோடி அரிச்சல் முனை லாஸ்ட்.